Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வெள்ளிக்கிழமை பூஜா ரொட்டீன் vlog தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணி போகிறேன். வெள்ளிக்கிழமைனாலே எனக்கு எப்படி காலையில இருந்து பசங்க ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் என்னோட ரொட்டீன் எப்படி இருக்குமோ அதுதான் அந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு காலையில வந்து மூணு ஐம்பத்தெட்டுல எழுந்திரிச்சிட்டேன். இன்னைக்கு அலாரம் வச்சேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அலாரம் வைக்கவே இல்லை. மற்ற டைம்ல வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்க இருந்து தான் அந்த சுறுசுறுப்பு வந்ததுன்னு தெரியல. அழகா நான் கரெக்டா அலாரம் வைப்பேன். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை வேலையை வந்து செஞ்சுட்டு இருப்பேன். ஆனா இப்ப ரொம்ப சோம்பேறி ஆயிட்டேன்னு எனக்கே நல்லா தெரியுது. அந்த மாதிரிதான் இப்பெல்லாம் எந்திரிக்கவே முடியல, என்னன்னே தெரியல. நானும் மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது என்னமோ முடியவே மாட்டேங்குது. இப்பெல்லாம் அந்த நாலு மணிக்கு காலையில எந்திரிச்சுன்னா என்ன அதுக்குள்ள எந்திரிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் படுக்கணும் அப்படின்னு தான் வந்து தோணுது. இன்னைக்கு காலையில வந்து நான் வந்து இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், வெள்ளிக்கிழமை வந்து ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில வந்து படைக்கணும், அதனால சீக்கிரமா எந்திரிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் படுத்தேன். கரெக்டா வந்து நாலு மணிக்கெல்லாம் நான் எந்திரிக்கணும் எந்த டைம் நினைச்சனோ அந்த டைமுக்கு எந்திரிச்சிட்டேன். ஆனா வந்து நம்ம நினைச்சிட்டு படுத்தா கண்டிப்பா எந்திரிக்கலாம். ஆனா நம்ம இதெல்லாம் நம்ம ஒரு மாதிரி நம்ம நினைச்சிட்டு படுத்தாலே அதை எந்திரிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு நினைச்சேன். அந்த மாதிரி கரெக்டா வந்து எனக்கு அது எப்படிதான் எந்திரிச்சேன்னு தெரியல. கரெக்டா நாலு மணிக்கு எந்திரிச்சு இன்னைக்கு எல்லாமே சீக்கிரமா எந்திரிச்சதால பாத்தீங்கன்னா எல்லா வேலையுமே சீக்கிரமா முடிஞ்சுது. காலையில நேத்தே வந்து இங்க கொஞ்சம் மழை எல்லாம் பெஞ்சுது, காத்தடிச்சு நல்லா மழை பெஞ்சுது. போர்ட்டிக்கோலாம் கழுவிட்டேன் பொழுதுக்கே. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாப்பு போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கோலம் போட்டிருந்தேன். அரிசிமா வந்து கோலம் இவங்களால நான் போடுறதே கிடையாது. அதனால நார்மல் கோலமா வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாசல்ல போய் கோலம் போடலான்றதுக்காக ஆஹ் சாணி தெளிக்க முடியாது, வெறும் தண்ணியை தெளிக்க முடியாது, கொஞ்சம் மஞ்சள் தான் கரைச்சி விட்டுருக்கேன். அதனால கொஞ்ச நேரம் காயட்டும்ன்றதால ஃபர்ஸ்ட் நிலைவாசல்ல கோலம்லாம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலான்னு இங்க வச்சிட்டு இருக்கேன். எனக்கு துளசி மாடத்தை வந்து அப்படியே நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறத விட நல்லா வந்து மஞ்சள்லாம் நல்லா பூசிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சா நல்லா மங்களகரமா இருக்கிறதால நான் எப்பவுமே வந்து தாராளமா வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வைப்பேன். அப்பதான் எனக்கு பாக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால. இந்த வெள்ளிக்கிழமைனாலே நமக்குலாம் அந்த தௌசண்ட் வாட்ஸ் பல்பு பவர் வர மாதிரி எங்க இருந்துதான் அந்த எனர்ஜி வரும்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி வந்துருச்சு. இந்த சேரீ வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்வின் வந்து சின்ன குழந்தையா இருக்கிறப்ப ஒரு வயசு குழந்தையா இருப்பான்னு நினைக்கிறேன், அப்ப எடுத்த சேரீ இது. இதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சேரீயோட வயசுலாம். அப்ப எடுத்த சாரி ரொம்ப நாள் ஆச்சு. நான் ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுல இருக்கிறப்ப அடிக்கடி வந்து கட்டிக்கிட்டு இருப்பேன். இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால சரி இன்னைக்கு கட்டிக்கலான்றதால சீக்கிரமா கட்டிடலாம். அதனாலே இன்னைக்கு சீக்கிரமா வந்து கட்டிட்டு வெளியே வந்துட்டேன், குளிச்சுட்டு எல்லா வேலையும் செய்யறதுக்கு. நிலைவாசல அலங்காரம் பண்ணிட்டேன். இந்த நிலைவாசல் வந்து இவ்வளவு அழகா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பசங்க ஸ்கூலுக்கு போற வரைக்கும் மட்டும்தான் இந்த அழகா இருக்கிறத பாக்கலாம். அதுக்கப்புறம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வர வர வீடியோல வந்து காமிக்கிறேன் பாருங்களா. அப்படிதான் இருக்கும். அவங்க எந்திரிச்சு வர வரைக்கும் தான் பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது வந்து ஒண்ணு கூட இருக்காது, அந்த மாதிரிதான் பண்ணுவாங்க. நம்மளாம் நிறைய பேரு கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ஒரு குரலை கேட்டுதான் ஏந்திரிப்போம். சுப்பிரபாதம் மாதிரி எந்திரிச்சு வரியா, இல்லைன்னா தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு வரவா அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரிலாம் யார் வந்து கேட்டுட்டு நான் அதுக்கெல்லாம் ஒரு படிக்கு மேலே அடியும் வாங்கி வந்து எந்திரிச்சிருக்கேன். ஏன்னா எங்க எங்க வீட்டுக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து தண்ணி வராது. பக்கத்து தெரு தான் போயிட்டு தண்ணி புடிச்சிட்டு வரணும். அதுக்காகவே வந்து பயந்துகிட்டு ஆஹ் தூங்குற மாதிரி ஆக்ஷன் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆஹ் அதுக்கு நிறைய டைம் வந்து எழுப்பி எழுப்பி பார்ப்பாங்க. மூணு நாலு டைம் வந்து இந்த எழுப்பி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குரல்லாம் கேட்டுதான் வந்து எந்திரிப்போம். ஆனா இப்ப நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா அலாரம் வைப்போம். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு எல்லா வேலையும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்ப அப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. யாரெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி இருந்து இப்ப வந்து அப்படியே ஆப்போசிட்டா வந்து மாறி இருக்கீங்க அப்படின்றதே சொல்லுங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நான் சின்ன வயசு ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிறப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாலு மணிக்கே எந்திரிச்சு ஏதோ சாணி கரைச்சு போட்டு ஏதோ உருட்டிட்டு இருப்பேன். எங்க அம்மா அப்பெல்லாம் திட்டுவாங்களாம், எதுக்கு இந்த டைம்ல வந்து எந்திரிச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்க, வேலை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு வயசு வந்து வேலை செய்யற வயசுன்னு வரும் இல்லையா, ஒரு எயித்து படிக்கிறப்ப நைன்த் படிக்கிறப்ப அப்பெல்லாம் வந்து செய்யாம நல்லா ஏமாத்திட்டு இந்த மாதிரி தூங்குற மாதிரி ஆக்ஷன் வந்து பண்ணிட்டு இருப்பேன். ஆனா கல்யாணம் ஆன பிறகு வீட்டுக்கெல்லாம் போனா வந்து பாத்தீங்கன்னா எந்த வேலையுமே என்னை வந்து செய்ய சொல்ல மாட்டாங்க. காலையில வாசல் தெளிச்சு கோலம் போறதுல இருந்து தண்ணி குடிக்கிற வரைக்குமே அம்மா தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. நான் அங்க போனாலே நல்லா தூக்கம் தான். நிறைய பேர் பெண்கள் வந்து இப்படித்தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா வீட்டுக்கு போனாலே வந்து எந்த வேலையும் செய்யாம நல்லா ரெஸ்ட் இப்ப வெளியில வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு உள்ள வந்துட்டேன்.
நல்லா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ரெஸ்ட் எடுப்போம்.
கோலம் வந்து போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே எங்க அம்மாவுக்கு நான் கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து இப்ப கலர் கோலமா கொடுக்கறதுக்கே டைம் இல்லைன்றதுனாலே கலர் கொடுக்க முடியல. எனக்கு கோலம் போட்டேன், அதுக்கு கலர் கொடுத்தா நல்லா இருக்கும். இருந்தாலுமே டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி வெறும் கோலமா கோலம் மட்டும் போட்டுட்டு வந்துட்டேன். சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டேன். பூ வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து முப்பது ரூபாய்க்கு பூ வாங்கினாலுமே வந்து சாமி போட்டோக்கு எல்லாத்துக்கும் வச்சாலுமே பத்தவே மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. அதனாலே வந்து கொஞ்சம் கலந்து கலந்து ஆஹ் ஜாதி மல்லிப்பூ, அதுக்கப்புறம் வந்து அரளிப்பூ, இது எல்லாமே கலந்து கலந்து வச்சிருந்தேன். இந்த ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நிறைய பேர் விழுந்துருன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த பவுல்ல வந்து அரிசி போட்டுதான் அன்னபூர்ணி தாயாரோட சிலை வந்து வச்சிருக்கேன். அந்த வெயிட்டுமே வந்து தாங்கிட்டு இருக்கு. எனக்குமே வந்து கொஞ்சம் கீழே விழுந்துருமோ அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் தட்டுல தான் கொஞ்சம் அரிசி போட்டு வச்சிருந்தேன். இப்ப கொஞ்சம் கிண்ணத்துல போட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்காக கிண்ணத்துல போட்டு வச்சிருக்கேன். ஆனா வெயிட் நல்லா தான் தாங்குது. இது வரைக்குமே நல்லா தான் இருக்கு. நிறைய பேர் வந்து கீழே விழுந்துரும், பார்த்து பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸ் வீடியோல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனா நல்லாதான் தாங்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஆஹ் இங்க வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு வந்து பூவெல்லாம் அழகா வச்சுட்டேன். எனக்கு ஒரு பூ வச்சா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும் பார்க்க. கொஞ்சம் பூவா இருந்தாலும் நல்லா அழகா அலங்காரம் பண்ணணுன்றதுக்காக ரோஸ் எல்லாம் அழகா வச்சுட்டு அழகா பிச்சு போட்டுருவோம். அப்பதான் பாக்குறதுக்கு நல்லா அழகா இருக்குமேன்றதால இன்னைக்கு வந்து பால் தான் பிரசாதமா வைக்க போறேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா வந்து இங்க மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வைப்பேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் நிறைய இருக்கு. டைம் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு டைம் வந்து பாக்குறேன் அஞ்சு நாப்பத்தஞ்சு தான் ஆச்சு, ஆறு ஆகலன்றதுனால சரி மஞ்சள் குங்குமம்லாம் அழகா வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சலான்றதுக்காக இங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஜன்னலால பார்த்தாலே தெரியும் நல்லா இருட்டாவே இருக்கு, இன்னும் பொழுதே விடியல. அதனால சரி பொறுமையா வந்து ஒரு ஒரு வேலையா வந்து செஞ்சுட்டு இருந்தேன். அன்னைக்கு நம்ம எவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு நம்ம வேலையை வந்து ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நம்ம டைம் வந்து நிறைய கிடைக்கும். அதுதான் வந்து சீக்கிரமா எந்திரிக்கிறதுல நம்மளுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமா எந்திரிக்கணுமோ அதே மாதிரி நம்மளுக்கு டைமே வந்து போகாது, டைம் இருக்கிற மாதிரியே தெரியும். நான் ரொம்ப நேரம் வந்து நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து பால் பிரசாதமா வைக்கலாம்னு சொல்லிட்டு பாக்கெட் பால் எடுத்து கட் பண்ணேன். பாக்கெட் பால் தான் இருந்தது, பசுமால் வந்து கிடைக்கலன்றதுனால சரி கட் பண்ணி ஊத்திட்டு அடுப்புல பால் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூம் போயிட்டு வேலையை பார்க்கலான்னு பார்த்தேன். ஊத்துறப்ப பாத்தீங்கன்னா பாதி பாக்கெட் பால் வந்து கீழே தான் ஊத்திட்டேன். என்னடா அது காலையிலே இந்த மாதிரி வந்து ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் எப்பவுமே வந்து ரெண்டு பாக்கெட் பால் இருக்காது. அன்னைக்கு வந்து ரெண்டு பாக்கெட் பால் இருந்ததுன்னா இன்னொரு பாக்கெட் பால் வந்து ஊத்தி அடுப்புல வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம் வந்துட்டேன். இந்த வத்தி வந்து பெங்களூர் போயிருக்கிறப்ப வாங்கிட்டு வந்தாரு. அங்க மைசூர் சாண்டல் வந்து கம்பெனி பக்கத்துலயே இருக்கா அந்த குடோனு, அங்க போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்தாரு. இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. நீ தான் வந்து வத்தி எண்ணெல்லாம் நிறைய செலவு பண்றல, சரி வாங்கிட்டு வந்தேன் உனக்காக தான் சொல்லிட்டு இந்த மூணு பாக்ஸ் வந்து ரெண்டு பாக்ஸ் வந்து இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபான்னு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. இதெல்லாம் அந்த வத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இங்க தெருவுல வருவார் ஒருத்தவர், அவர்கிட்ட இந்த கோம் சாம்பிராணிலாம் வந்து டெய்லியும் ஏத்துறதுக்கு நல்லா வாசனையா இருக்குன்றதால அதெல்லாம் வந்து வாங்கி வச்சிருந்தேன். என்கிட்ட வந்து இந்த வத்தி வந்து நிறைய இருந்துட்டே இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி வத்தி வந்து ஏத்துவேன். இந்த வத்தி வைக்கிற பாக்ஸ் வந்து சில்வர் பாக்ஸ் வந்து திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன் இல்லையா, அங்க வந்து நாற்பது ரூபான்னு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லாவே இருக்கு. அந்த வாசனை எல்லாம் போகாம வத்தி பாக்ஸ்ல இருந்தா எப்பவுமே ஓப்பன் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த வாசனை எல்லாம் போற மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸ்ல போட்டு வைக்கிறப்ப நல்லா இருக்கு. அதுல போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் துளசி மாலை வந்து நேற்று வந்து கட்டவே இல்லை, என்ன சிந்தனை இல்லைன்னு தெரியல. நான் வந்து சனிக்கிழமை கோயிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு கட்டி எடுத்துட்டு போனேன்னா அதனால வந்து துளசி அதிகமா இல்லைன்றதுனாலே பறிச்சு வைக்கல. அதனால அதுக்கப்புறம் தான் போயிட்டு கொஞ்சமா பறிச்சு எடுத்துட்டு வந்து வச்சிருந்தேன். ஆஹ் இதை வந்து நான் ஒரு வாரமா உங்க கூட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். அது இன்னைக்குதான் வந்து ஞாபகம் வந்திருந்தது. நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போனா எப்படி பண்ண எப்படி வருவீங்க அப்படின்றது என் கூட சொல்லுங்க. ஆஹ் சனி பிரதோஷம் வந்தது இல்லையா, அப்ப சிவன் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் பெருமாள் கோயில் எப்பவுமே வந்து அப்படி போயிட்டு தான் வருவேன். அப்ப வந்து கோவில்லாம் சுத்திட்டு வந்து உக்காந்துட்டேன். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க குழந்தைங்க, அவங்க மனைவி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கை கால் வந்து தாங்கி தாங்கி நடக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கையில வச்சு நடப்பாங்க இல்லையா, ஊனமுற்றோர் மாதிரி, அது வச்சு நடந்திருக்காங்க. கோவில் வந்து சுத்தி வர தேவையில்ல, நீ நாங்க போய் சுத்திட்டு வரோம், நீ அது வரைக்கும் நீ உட்காரக்கூடாது, நின்னுகிட்டே இருக்கணும்னு வந்து சொல்லிட்டு போறாரு. நான் வந்து பக்கத்துலயே தான் உட்காந்துருக்கேன். ஏன் இவங்க அவங்க வந்து நிக்கவே முடியல, ஏன் அந்த இவங்க வந்து நிக்க சொல்லிட்டு போறாரு உட்காராம அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாக்குறேன். அவரு வந்து கோவில் சுத்தி வந்துட்டு நானும் அது வரைக்கும் கீழே தான் உட்காந்துட்டு இருக்கேன். ஆனா உட்காரவே கூடாதுன்னு சொன்னல, உட்காந்து நிக்க நின்னுட்டே தானே இருக்க, சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நிக் உட்காராம அவர் மட்டும் கூப்பிட்டு போவாரு. நானும் ஏன் இவங்களை வந்து உட்காராம கூப்பிட்டு போறாரு அப்படின்னு யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, ஒரு சிலர் வந்து இந்த பெருமாள் கோயில்லாம் போயிட்டா உட்காராம வரணும் வீட்டுக்கு, இல்லைன்னா நம்ம கூட மகாலட்சுமி வந்து நம்ம கூட வராம அங்கேயே வந்து உட்காந்துருவாங்க அப்படின்னு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதனால வந்து அவர் வந்து உட்காராம அப்படியே வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போறாரு போல இருக்கு. எனக்கு சடனா வந்து எனக்கு தோணல, அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தோணுச்சு இந்த மாதிரி வந்து உட்காந்துட்டு போக கூடாதுன்னு, அதனால தான் கூப்பிட்டு போறாருன்ற மாதிரி.
உங்களுக்கு நீங்க எப்படி வந்து பெருமாள் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உட்காந்துட்டு வருவீங்களா, இல்லைன்னா வந்து வருவீங்க உடனே வந்து வந்துருவீங்களா அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது எல்லாமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மனசுதான் வந்து காரணம். உண்மையான பக்தியும் அன்பும் மட்டும் இருந்தா மட்டும் போதும். உக்காந்தா நம்ம கூட வந்து மகாலட்சுமி தாயாரும் உக்காந்துப்பாங்க அப்படிலாம் எதுவும் கிடையாது. இப்போ வந்து நம்ம திருப்பதி போறோம், எங்கன்னா லாங் டிராவல் பண்ணி நம்ம போய் கோவிலுக்கு போயிட்டு வரோம்னா நின்னுகிட்டே தானே வருவோம், உட்காந்துட்டும் வரணும் இல்லையா? இன்னும் ஒரு சிலர் வந்து திருப்பதி போயிட்டா நைட்டு தங்கிட்டுலாம் வரணும்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. ஒரு சிலர் வந்து இப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. உங்களோட கருத்து என்னன்றதே கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போங்க. ஆஹ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் பால்ல கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், அதுக்கப்புறம் சுக்கு இதெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு டைம் ஆறு ஆயிடுச்சான்னு பார்த்தா அஞ்சு ஐம்பத்தெட்டு அந்த மாதிரி அஞ்சு நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி தான் ஆச்சு. சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஆறு மணிக்கு மேல படைக்கலான்றதுக்காக இருந்துட்டு அதுக்கப்புறம் டிவி போட்டு சுக்கிர பகவானோட பாட்டு வந்து போட்டோம். இப்பெல்லாம் சுக்கிர பகவான் வந்து படைக்க ஆரம்பிச்சதுல இருந்து அவரோட பாட்டு வந்து போட்டு போட்டு எனக்கு வந்து நல்லா வந்து மனப்பாடம் ஆயிடுச்சு. அவரோட பாட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். நான் ஆறு டு ஏழு வந்து படைக்கிறேன்னா ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா படைப்பேன். இல்லைன்னா ஒண்ணு ஆறரை மணிக்கு இந்த மாதிரி தான் படைப்பேன். அந்த டைம்ல வந்து எங்க வீட்டுல வந்து யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. அந்த விளக்கு ஏத்துற டைம் மட்டும் பாத்தீங்கன்னா படைக்கிறப்ப விளக்கு ஏத்திட்டுனா உடனே வந்து எழுப்பி விட்டுரும். கொஞ்ச நேரம் வந்து படைக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படைப்பேன். அதுக்கே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றப்பெல்லாம் அப்படி வந்து எழுப்ப தேவையில்லை. ஏன்னா விளக்கு ஏத்திட்டு நம்ம வந்து பூஜை தான் பண்ண போறோம், அந்த டைம் எழுப்ப தேவையில்ல. இந்த ஆறு டு ஏழு வந்து படைக்கிறதுனால வந்து எல்லாரையும் எழுப்பி விட்டு அதுக்கப்புறம் படைச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் எல்லாம் மறுபடியும் வந்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. பசங்க வந்து எந்திரிச்சிருவாங்க ஒண்ணு. இவ்வளவு காலையில வந்து படைக்கிறதுனா முன்னாடி நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சா மட்டும்தான் படைக்க முடியும். அதனால வந்து கால் நேத்து முந்தா நாளே எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டேன். காலையில எந்திரிச்சு ஃப்ரீயா அழகா சாமி கும்பிட்டு முடிச்சிருவேன். ஆஹ் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து சுக்கிர பகவான போற்றிகள் வந்து சொல்லிடுவேன். ஒரு ஒரு நாள் வந்து ஏதாவது மகாலட்சுமி தாயாரோட போற்றிகள் வந்து உட்காந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் செய்ய வருவேன். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து வந்த உடனே வந்து அவங்களுக்கு டீ போடுறதுக்கு வச்சுட்டு எனக்கு கொஞ்சமா நெல்லிக்காய் ஜூஸ் போடலான்றதுக்காக இன்னைக்கு வந்து போட்டிருந்தேன். நெல்லிக்காவும் இருந்தது, கொஞ்சம் கருவேப்பிலையும் இருந்ததா, ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால போட்டு குடிச்சா மறுநாளே வந்து சளி பிடிச்சிச்சு நல்லா. இதனாலே வந்து அதிகமா வந்து போட்டு குடிக்கிறது இல்ல. ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி இருந்து செஞ்சு குடிக்கிறது. இது வந்து என்னவோ தெரியல, இன்னைக்கு வந்து போட்டு குடிச்சோடனே சளி பிடிச்சிச்சு. அதனாலதான் வீடியோ வந்து என்னால தொடர்ந்து வந்து கொடுக்க முடியல. சளி பிடிச்சிக்கிட்டு உடம்பே வந்து ஏதோ ஒரு டயர்டா இருக்கிற மாதிரி தெரியுது. பழைய மாதிரி சுறுசுறுப்பா இருக்கவே முடியல. உடம்பு வந்து டயர்டா ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரியே தெரியுது. நானும் வந்து திருஷ்டி சுத்தி எல்லாம் போட்டாச்சு, அது ஒரு மாதிரியா தான் இருந்துட்டே இருக்கு. அதனாலேயே வந்து வீடியோ வந்து என்னால தொடர்ந்து வந்து கொடுக்க முடியல. இன்னைக்கு வந்து சாம்பார், காய் போட்ட சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு சேப்பங்கிழங்கு தான் பொரிக்க போறேன். காலை டிஃபனுக்கு வந்து மா மாவு கொஞ்சமா இருக்கு, இருந்தாலும் ரவை வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்றத ரவை கிண்டி கொடுத்துடலான்றதுக்காக. எனக்கு இந்த ரவை கிச்சடி கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு செய்வாங்க இல்லையா, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த வீட்டுல எங்க வீட்டுல யாருக்குமே பிடிக்காது. அவருக்கு வந்து சேமியா உப்புமா எதுவுமே பிடிக்காது. அதே மாதிரி பசங்களுமே வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சமா இருந்தது, இதுதான் சாப்பிட்டாகணும் அப்படின்றதுக்காக செஞ்சு கொடுத்துட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் சாதமே வந்து போச்சு. ஒரு சிலர் வந்து நான் சின்ன வயசுல இருக்கிறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சாதம் வடிச்சு விட்டோடனே சாமி கும்பிடுவாங்க, ஒரு மாதிரி கும்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்வாங்க. எனக்குமே இது இது எதனால வந்து இப்படி செய்யறாங்கன்னா ஒரு டவுட் இருந்தது. அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டதுல வந்து பாத்தீங்கன்னா சாதம் வடிச்சு விட்ட உடனே நம்ம குலதெய்வத்தை நினைச்சு இந்த சாப்பாட்டை இன்னைக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுக்கணுமா. நான் தெரிஞ்சுக்கிட்டது இதான். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா வந்து சொல்லுங்க. எத்தனை வருஷம் நம்ம சாதம் வடிச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சாதம் வடிக்கிறதுல வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் கையில ஊத்தி போவோம். இந்த மாதிரி வந்து தடங்கள் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு சாதம் ஃபர்ஸ்ட் வடிச்சு விட்டேன், அது கீழே ஃபுல்லா வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியுமே வந்து வடிச்சு விட்டு ஒரு கிளாஸை வந்து வச்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி சாதம் வந்து வடிச்சு விட்டா சாமி வந்து கும்பிட்டுப்பாங்க இல்லையா? அப்படி கும்பிடுற மாதிரி அந்த மாதிரி செய்வீங்களா அப்படின்றத சொல்லுங்க. நான் எனக்கு எப்பவுமே வந்து செய்வேன் அந்த மாதிரி. ஆனா என்ன ரீசன் வந்து தெரியாது. இப்பதான் வந்து ரீசன் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பவுமே வந்து செய்வேன். கிச்சடியுமே வந்து ரெடி ஆகி பசங்களுக்கு வந்து சட்னி வச்சிருந்தேன். தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிடுறது நல்லா இருக்கு இல்லையா, அதை போட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பார் வந்து இன்னைக்கு சட்டியில தான் வச்சிருந்தேன். அது என்னதான் வந்து எதுல செஞ்சாலும் சட்டியில வச்சா அது ஒரு தனி டேஸ்ட் இல்லையா? அதனால இன்னைக்கு கொஞ்சமா தான் வைக்க போறோம், சரி இருந்தா போதும்னு சட்டியில தான் வச்சிருந்தேன். அந்த சேப்பங்கிழங்கு வந்து அப்படியே பொரிச்சு கொடுத்தலான்றதுக்காக. இந்த சேப்பங்கிழங்கு வந்து இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்ல, கடையில வந்து சிக்கன் கடையிலேயே வந்து கொடுப்பாங்களே ஒரு மசாலா, அதுதான் வந்து போட்டிருந்தேன். அது கூட எதுவுமே தேவையில்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமா உப்பு, மற்றபடி பார்த்தீங்கன்னா அதுல எல்லாமே இருக்கும். அதை தான் வந்து நல்லா தோசைக்கல்ல வந்து நல்லா மொறு மொறுன்னு போட்டு எடுத்துட்டேன். அந்த குழ குழப்பே இருக்காது. ரொம்ப நேரம் வந்து நல்லா பெரட்டி எடுத்தா அந்த குழ குழப்பே இல்லாம இருக்குன்றதா அந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு பசங்களுமே வந்து லஞ்ச் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். ஆஹ் ஒரு சிலர் வந்து இந்த சட்டியில வந்து எண்ணெய் பிசுக்கு வாசனை வருதுன்னு வந்து சொல்றாங்க. எனக்குமே வந்து இந்த குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அந்த சட்டியில அந்த மாதிரி ஸ்மெல் வரும். இது ஏன்னு தெரியல. மத்த சட்டிலாம் வராது, இந்த குழம்பு வைக்கிற சட்டியில மட்டும் வரும். அது ஏன்னு தெரியல, எனக்குமே அந்த ரீசன் தெரியல. நான் எப்பவுமே பாத்திரம் கழுவுற அந்த பஞ்சு இருக்கு இல்லையா, அதை போட்டு தான் வாஷ் பண்ணுவேன். ராஜஸ்ரீ சிஸ்டர், அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட பாத்தீங்கன்னா என்னோட சட்டியில வந்து நெய் வாசனை வருது, எது செஞ்சாலுமே நெய் வாசனை வருது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எண்ணெய் பிசுக்கு வாசனை இதெல்லாம் வருதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இங்க மண் பாத்திரம் செய்யறாங்க இல்லையா, அவங்க கிட்டே கேட்டு வந்து சொல்றேன் ஏன் அந்த மாதிரி வந்து ஸ்மெல் வருதுன்ட்டு. அவங்க கிட்ட நல்லா தெளிவா கேட்டுட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோல வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பசங்களுக்கு லஞ்ச் எல்லாமே வந்து போட்டு கொடுத்துட்டேன். சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா ஊத்தி சாப்பிட்றது தான் வந்து இன்னைக்கு கேட்டிருப்பாங்க. ஒரு சில டைம்ல வந்து கிளறி கொடுக்க சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து தனித்தனியா கப்புல வந்து போட்டு கொடுக்க சொல்லிட்டாங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியாச்சு. இந்த இப்ப வந்து பாருங்க டைம் வந்து பாத்தீங்கன்னா எட்டே முக்கா இருக்கும். இந்த எட்டே முக்கா டைமுக்கு வந்து என்னோட நிலைவாசல வந்து பாருங்க, அங்க வந்து எலுமிச்சம்பழம் இருக்காது, பூ இருக்காது, வேப்பில இருக்காது, எதுவுமே இருக்காது. எல்லாத்தையும் உங்க வாயால எடுத்து எடுத்து எங்கேயாச்சும் வந்து எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரிதான் காலையில பாக்குற மட்டும்தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் பண்ணுவாங்க. பசங்களை ஸ்கூலுக்கு எல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுற வேலை இருக்கு. வீடெல்லாம் பெருக்கி வாரிடுவேன். இதுக்கப்புறம் இதுதான் வேலை. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். வெள்ளிக்கிழமை எனக்கு எப்பவுமே இப்படிதான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.